வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. நேற்று வந்து அண்ணா நகர் டவர் பார்க்கில் வந்து ஒரு விதை பகிர்வு நிகழ்ச்சி வந்து நடைபெற்றதுங்க. இது என்ன அப்படின்னாக்கா, சோலைவனம் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அவங்க தான் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. விதைகள் அந்த குரூப்பில் இருக்கிற மெம்பர்ஸ்கிட்ட என்னென்ன விதைகள் இருக்கோ அதை வந்து யார் யாருக்கெல்லாம் விதைகள் இல்லையோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிக்கிறது. இது வந்து விதைகள் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா செடிகளுமே எல்லாருமே வந்து ஷேர் பண்ணாங்க. இப்போ ஆடிப்பட்டம் வரப்போகிறது இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு விதை பகிர்வு நிகழ்ச்சி வந்து பிளான் பண்ணி ரொம்ப அழகாக இவங்க வந்து நடத்தியிருந்தாங்க. இதோட குரூப் அட்மின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமுடி ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம சாந்தி சேகர். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ரொம்ப நல்லா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர்லேருந்துமே வந்து மக்கள்லாம் வந்திருந்தாங்க. இந்த குரூப்பில் இருக்கிறவங்க வந்து சென்னை மட்டும் இல்லாமல் வெளியூர்லேயும் இருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. ஸோ வந்தவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா காஃபி டீ கொடுத்துருந்தாங்க, அப்புறம் வந்து ஸ்வீட் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் காரம் கொடுத்தாங்க. அதுக்கும் மேலாக வந்த லேடிஸ் எல்லாருக்குமே பூ. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாணத்துக்கு நம்ம வந்துட்டு போன மாதிரி இருந்தது. எனக்குமே அந்த ஃபீல் தான் இருந்தது. நிறையா விதைகள் பகிர்வு வந்து நடந்தது. இப்போ நானுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 பேருக்கு வந்து இலவசமாக வந்து விதைகள் நான் வந்து ஒரு 5-6 வெரைட்டி விதைகள் வந்து நான் கொடுத்தேன். இந்த மாதிரி நிறையா பேர் அவங்கள்ட்ட என்னென்ன விதைகள் இருக்கோ அதையுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பப்ளிக்காக ஒரு ஈவெண்ட் நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் இருக்கிற மக்களுமே அந்த பார்க்குக்கு வந்திருக்கிறவங்களுமே வந்து நான் வந்து இந்த குரூப்பில் வந்து சேர்த்துக்கட்டுமா, எனக்கும் வந்து மாடி தோட்டம் அமைக்கணும், இந்த மாதிரி கட்டிங்ஸ்லாம் வச்சா செடிகள் வளருமா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்தது. அதுலேயே நிறையா பேர் வந்து அங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த குரூப் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்களும் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். அப்படியும் இல்லாட்டினாக்கா நீங்களே ஒரு குரூப் ஒன்று ஆரம்பித்து இந்த மாதிரி கூட நீங்கள் ஈவெண்ட்லாம் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து மிக சிறப்பாக வந்து நடைபெற்றது. மதியானம் ஒரு 2:45க்கு ஆரம்பிச்சதுங்க. முடிக்கும் போது ஒரு 5:30 மணிக்கு மேலே ஆச்சு. ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு 3 மணி நேரம் வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து அதுலேயும் சின்ன சின்னதாக உங்களுக்கு நான் தொகுத்து நான் இதில் வந்து வழங்கியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா நகர் டவர் பார்க்கில் வந்து சோலைவனம்ங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சீட் ஷேரிங், சீட்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து செடிகள் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டு தான் இன்றைக்கி வந்து நடக்குது. ஸோ இது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா சோலைவனம் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் தான். ஸோ இந்த குரூப்புக்கு அட்மின் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து திருமுடி அண்ணா, அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்க வந்து சாந்தி. ஸோ இவங்களும் வந்து Shanthi Sekar very active member.
Shanthi Sekar,
So இவங்களும் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மெயினாக என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து இதை ஆரம்பிச்சிருக்கீங்க?
இப்போ இது வந்து எங்களுடைய குரூப் வந்து சோலைவனம் குரூப்பு, சரிங்களா? இப்போ இதில் வந்து மெம்பர்ஸும் கொஞ்சம் இருக்குது. போன ஆண்டும் வந்து ஆடி பட்டத்துக்குன்ட்டு நம்ம அந்த விதை பகிர்தல் பண்ணுறோம். அந்த விதை பகிர்தல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மாடி தோட்டத்தில் விளைஞ்சதை அதை நம்ம இல்லாதவங்களுக்கு அதை நம்ம ஷேர் பண்றோம்.
ஷேர் பண்ணோம்.
இதை வந்து விதைகள் பரவலாக்குறோம், சரிங்களா? இது இல்லாம வந்து அவங்க சில பேர் வந்து இதுக்கு இது கேட்டிருக்கிறாங்க. கட்டிங்ஸ், அதாவது பூச்செடிகள் கட்டிங்ஸும் பழ வகைகளும் கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து இங்கே எல்லாருக்குமே கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு பரிமாற்றம் பண்ணிப்பாங்க அவங்க.
ஆமா, ஏன்னா இப்ப நமக்கு ஆடி மாசம் வரப்போகுது இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அழகா பிளான் பண்ணி சூப்பரா நீங்க வந்து ஸோ இனிமேல் தான் நமக்கு ப்ரோக்ராம்லாம் ஆரம்பிக்க போறது.
கொடுத்துடலாம், ஆமா.
ஆமாங்க.
அந்த ப்ரோக்ராம்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம ஃபுல் வீடியோல வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு சொல்லுங்க, அது ஸ்ட்ரீட் ஷேரிங் இல்லாம வேற என்னென்னலாம் இருக்கு இன்னைக்கு ஈவெண்ட்ல?
ஷேரிங் இல்லாமல் நிறைய ரெண்டு பேர் சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்களும் பேசுவாங்க. ருத்ரன் தம்பி, அவர் அகனி உழவன், அவர் அகனி ஃபார்ம் வச்சிருக்காரு ருத்ரன் அவர். அப்புறம் வந்து டாக்டர் சாந்தி சிவகுமார், அக்ரி டாக்டர், அவங்களும் சில விஷயங்களை பேச வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க புதுசாக வந்து வெளியூருங்களெல்லாம் எங்களுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சென்னை மட்டும் இல்லாமல் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களையும் வந்து கொஞ்சம் மரியாதை செய்யணும்னு ஒரு ஐடியால இருக்கோம்.
Very good.
So இது வந்து இந்த போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அது நல்லா நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். நல்லா
ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க.
ஏன்னா-
பூலாம் வாங்கி வச்சு அதெல்லாம் வந்து different.
இல்ல இல்ல, அது போன ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
ஆமா. டிஃப்ரெண்டா.
ஸோ இப்போ இது அடுத்த ஆண்டுக்கும் பண்றது வந்து இன்னும் கொஞ்சம் வேற ஒரு முயற்சியில நம்ம பண்ணணும்னு.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். Thank you.
Thank you.
நன்றி.
முறை ரெண்டு மடங்காக ஆயிடுதுங்க. ஸோ உங்களுடைய நாங்கள் எடுத்து நடத்தினா கூட உங்களுடைய ஆதரவோட தான் இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடந்தது, சரிங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு மொதல் ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிக்கணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எல்லோருமே இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருந்தீங்க. அதுக்கு தான் அதுக்கு ஒரு மீண்டும் ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இது வந்து ஆடிப்பட்டத்துக்கு உண்டான விதைகள் தான். இப்போ கேட்டவங்க வாங்குறவங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லா விதைகளும் இதை போட்டு மீண்டும் அதை பரவலாக்கணும், சரிங்களா? அதோடவே விட்டுடக்கூடாதுங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் வந்து அந்த விதை வேணும் இந்த விதை வேணும்னு கேட்கக்கூடாதுங்க. வர்ற இந்த இன்னும் ஒரு மாதத்தில் வந்து ஆடிப்பட்டம் வந்ததுன்னா இல்லாத விதையை அவங்க கிட்ட நீங்கள் கேட்டுட்டீங்க.
பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க. இவங்க வந்து ஷீலா ஆரணியில் இருக்காங்க. இவங்களும் வந்திருக்காங்க. அங்கிருந்து இவங்க சேலம் புனிதா, இவங்களும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டேன் நான். அவங்க போறேன் நாங்க. அதனால புண்ணிய முதல்ல அடுத்து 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 அடுத்து.
வேதநாயகி, கேகேர்லேருந்து வரேன். 10 வருஷமா
30-40 இயர்ஸாக.
டாக்டர் அம்மா.
மணிமேகலை, மணலிலிருந்து வரேன். மாடித்தோட்டம் 6 வருஷமும் நிலத்தில் வந்து 30 வருஷமாக பயிர் பண்ணிட்டு இருக்கேன்.
தோட்டத்தில் எனக்கு ரொம்ப அறிவு கம்மி தான். உங்ககிட்ட இருந்து தான் நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ஆடி பட்டத்துக்கான விதை பகிர்வு. மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லும் போது பட்டங்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆடி பட்டம் தேடி விதை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த தட்ப வெப்பநிலை, சீதோஷ்ண நிலை பயிர் பண்ணுறவங்களுக்கு அந்த 3 மாதம் பயிர் பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த 3 மாதத்துக்கான தட்ப வெப்பநிலை ரொம்ப மண் இருந்தால் தான் செடி வளரும். அதனால மண்ணெல்லாம் போட்டு வெயிட்டை ஏற்றிக்காதீங்க. மண் வந்து ஜஸ்ட் அந்த செடியை பிடிச்சி வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் மண். நீங்கள் அதுக்கு பதிலாக கொக்கோ பீட் வந்து வெயிட் ரொம்ப கம்மி. இன்னைக்கு நிறைய இனர்ட் மெட்டீரியல்ஸ் வந்துடுச்சு மார்க்கெட்.
கரிம உழவனின் உளமார்ந்த இயற்கை வணக்கம். அகனியின் சார்பாக அந்த குடும்பத்தை ஒருங்கிணைத்த சாந்தி அக்காவுக்கும் திருமுடியாவுக்கும் சிறு பங்களிப்பாக இந்த வல்லாரை வளர்ப்பு கொடுப்பாங்க. நாம நம்ம பண்ணையில் விளைந்த நாட்டு வல்லாரையை நம்ம ஒரு பரிசு
இதுதான் இயற்கையினுடைய தத்துவம்.
இவங்க தான் ஆக்டிவாக எப்பவுமே இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
காஃபிலாம் நீங்க கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு தெம்பா இருக்கும்.
நல்லா இருக்குதே. எனக்கு வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கு. ஆமா.
நம் சோலைவனம் எந்த ஆண்டு, எந்த மாதம், எந்த தேதியில் தொடங்கப்பட்டது?
நான் ஏன் சொல்லணும்? கேள்வி கேட்டது நீங்க.
யாருக்கு தெரியும்? பழைய ஆட்கள் இல்லையா? தெரியுமா? ஓகே, சொல்லுமா. மாசம், தேதி, வருஷம் எல்லாம் கரெக்டா இருக்கணும்.
இடையில தான் சேர்த்தீங்க.
எத்தனை உறுப்பினர்கள்? யார் அது?
கையை தூக்குறவங்க பின்னாடி நின்றவங்களா கை
அட்மின்கள் அவங்களுடைய பேரு. தப்பு தப்பு தப்பு.
நான் வந்து ருத்ரன் சார் கிட்ட சொன்னேன், அவர் தான் என்னை ஆட் பண்ணி விட்டார். இந்த 1 இயராக வந்து இந்த குரூப்பில் விதைகள் பற்றியும் தோட்டம் பற்றியும் மட்டும் பேசணும்னு சொல்லுவாங்க. அது சில பேருக்கு பிடிக்கிறதில்ல.
நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய அளவில் இவ்வளோ பெரிய இவ்வளோ மெம்பர்ஸை வச்சு கொண்டாடின முதல் குரூப்பு நம்ம சோலைவன குரூப்பாக தான் இருக்கும். ரெண்டாவது விதை பகிர்வு வந்து அதை விட இவ்வளோ பெரிய மெம்பர்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் வராங்களே தவிர அதை கம்மியாக ஆகலை. அதுவும் பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்ம வந்து அட்மின்ஸ்ல எல்லாருக்குமே வந்து thanks சொல்லணும். ரெண்டாவது
சித்ரா வந்து
ஒன்று பாப்பா.
ஓபன் பண்ணி ஒன்று ஒன்று ஒன்லி ஒன் ஒன்லி ஒன் வள்ளி அம்மை. வளர்மதி வளர்மதி வளர்மதியா சாய்மதியா வளர்மதி. திருவண்ணாமலை அது முடியாது, அவங்க வரல. ஸ்ரீபிரியா அடுத்து அடுத்து கொடுப்பா. அங்க வந்து வாங்கிக்கோங்க செடி. அது அப்படியே வாங்கி
வாங்கும்போது குட்டியாக இப்படி கிராஃப்டட்ல வாங்கியிருப்போம். வாங்கி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர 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 இப்படியே வளர்ந்துட்டே போகும். அது வளர்ந்துட்டே போச்சுன்னா உங்களுக்கு ஹைட்டு தான் போகும், பிரான்ச்சஸ் டெவலப் ஆகாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், கீழே காடெக்ஸ்லேருந்து ஒரு 5 இன்ச் மேலே கிராஃப்டட் பிளான்ட்னா கிராஃப்டட் பார்ட்டுக்கு அப்புறம் வெட்டணும். சீட் க்ரோன்னா எங்கேனாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ரூட் கீழே காடெக்ஸ்லேருந்து ஒரு 5 சென்டிமீட்டர்ஸ் மேலே வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துடணும். ஓகேவா? நான் கட் பண்ணி காட்டுறேன்.
யாராவது புடிங்கம்மா புடிங்கம்மா, அதெல்லாம் கீழே வச்சிருப்பா, அப்புறம்
ஓகே, கட் பண்ணிட்டோமா? கட் பண்ணிவிட்டு இந்த பார்ட் நம்ம அப்படியேவும் சாயிலில் ஒரு 4 டேஸ் வச்சுட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா இதுலேருந்து கிராஃப்டிங் பண்ணோன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு நம்ம சின்ன சின்ன இதுவாக, இது பேர் ஸ்கியான், நம்ம வெட்டி அதில் ஆட் பண்ணுறது பேர் ஸ்கியான். இது வந்து ரூட் ஸ்டாக். ஓகேவா? இப்போ இது மதர் பிளான்ட் ரூட் ஸ்டாக் அங்கே இருக்குது. இப்போ நம்ம மதர் பிளான்ட்லேருந்து இது கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி இதில் லீஃப் நோட்ஸ் வந்து ஒரு 2-3 இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போனா தான் இதுலேருந்து புது நம்மளுக்கு பிளான்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ 2 இன்ச்சஸ் கேப் விட்டுட்டு இது நம்ம இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸாக நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணுவோம். கட் கிராஃப்டிங் டேப் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கவர்ஸே பெட்டராக இருக்கும். இப்படி வச்சுட்டு இது மேலே இப்படி வச்சு
வந்து அங்கே தானே இருக்கும் உங்களுக்கு.
இல்லை இல்லை, இது வந்து அயன்லேடி, அது அப்படிதான் இருப்பாங்க.
குரூப் அழகாக நடத்தணும்னா இந்த மாதிரி தான் இருக்கணும்.
விதை பகிர்வு அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நம்ம குரூப்பில் அனௌன்ஸ் பண்ண உடனே அவங்க வந்து பண்ணி என்ன விதை வேணுமோ நான் வந்து நம்ம குரூப்புக்கு தேவையானதை நான் வந்து வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்கி தனித்தனியாக பேக்கெட் பண்ணி புதுசாக ஆர்டர் கொடுத்து வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அவங்க தான் முதல்ல இப்போ தொடங்கி வைக்கிறாங்க விதை பகிர்வை. எல்லாருக்கும் எல்லாரும் கை தட்டுங்க.
இங்கே திரும்பிக்கு மேம்.
ஒரு அன்பு பரிசு. அன்பு வாங்கி கொடுத்துருக்காரு, விதைகள் வாங்கி அனுப்பியிருக்காரு. இவங்களுக்கு எங்க காலி ஆகுதோ அங்க இருந்து அவருடைய விதைகள் எல்லாருக்கும் எல்லா விதைகளும் இருக்கும். சரியா? வாங்கப்பா. எல்லாருக்கும் எது வரைக்கும் வருதோ அதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. அந்த ரோவாவா கொடுங்க. இதுதான் ஒரு 45 பேருக்கு தான் வரும்.
கத்திரிக்காய் 4 வகை, காஸ்மோஸ் 2 கலர், சிட்டுக்குரை, நுரை பீர்க்கன், வெண்டை, அவுரி, நெற்பவளம்.
இதெல்லாம் வளர்த்து நெக்ஸ்ட் டைம் அவங்க நிறைய எடுத்துட்டு வரணுமா?
கண்டிப்பா நானே எதிர்பார்க்கறேன். வளர்த்து எனக்கே கொடுங்க அந்த சீட்ஸுங்க.
கோயம்பேடு தான் போகுமா?
Okay, first member Leela Krishnan.
Right.
Ganesh, Sri garden needs ஸ்ரீபிரியான்னு இருக்கும்.
வாங்க. இப்படியே ஒருத்தர் நின்னுக்கோங்க. ஆனந்தி பட்டேல்.
ஸோ இதில் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, நம்ம திருமுடி ஐயா அவர்கள் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாற்றுகள், தக்காளி நாற்றுகள் வந்து கொண்டு வந்திருந்தார். இவரே வந்து விதை போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து விதைகள்லாம் போட்டு அழகாக வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தார். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா இந்த பை தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷேட் நெட்டு. இந்த பையை இவரே வந்து தைச்சு கிட்டத்தட்ட 50-60 பை வந்து இவரே தைச்சு எல்லாருக்குமே நாற்றுகள் வந்து இதில் தான் போட்டு கொடுத்தாரு. இந்த வயதிலும் இவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக நமக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற திருமுடி ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை பார்த்து தான் சார் நாங்களும் வந்து இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களை பார்த்து தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you sir. அப்புறம் வந்து இந்த திருவிழா பார்த்தீங்கன்னாக்கா விதை திருவிழான்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப சூப்பராக இனிதே நிறைவடைந்தது. எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே வந்து விதைகள் வந்து பரிமாறிக்கிட்டாங்க, அதே போலயே வந்து செடிகளும் பரிமாறிக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இந்த ஈவினிங் வந்து நமக்கு வந்து நிறைவடைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.